வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா மானக்கஞ்சார நாயனார், இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழவள நாட்டில் கஞ்சானூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வேளாளர் குலத்தில் சேனாதிபதிகளோட குடும்பத்தில் மானக்கஞ்சாரனார்ன்ற பெரியவர் ஒருத்தர் அவதரித்தார். ஒழுக்க சீலரான மானக்கஞ்சாரனார் சிவபெருமான் கிட்ட பேரன்பு கொண்டவர். சிவனடியார்களை சிவனாகவே கருதி அவர்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு வந்தார். அவர் பெரும் செல்வந்தர். அவரது செல்வமும் நாளுக்கு நாள் வளர்ந்துச்சு. தன்னோட செல்வம் சிவனடியார்களுக்கே சொந்தம்னு கருதி வாழ்ந்துட்டு வந்தாரு. சிவனடியார்களோட குறிப்பறிந்து அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி அந்த பொருளை கொடுக்கிற வள்ளல் அவர். ஆனால் அவருக்கும் ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. அது என்னதுன்னா, அவருக்கு ரொம்ப காலம் பிள்ளை பேர் இல்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். தம்மோட வருத்தத்தை சிவபெருமான் கிட்ட முறையிட்டு பெருமானோட அருளால ஒரு பெண் குழந்தையை பெற்றாரு. அம்மகிழ்ச்சியை கொண்டாட விழா எடுத்தாரு. சிவனடியார்களுக்கு வேண்டுவனவற்றையெல்லாம் வாரி கொடுத்தாரு. அவரோட பொண்ணு வளர்ந்து மணப்பருவத்துக்கு வந்தா. மகாலட்சுமிக்கும் மேலான அழகோடு இருக்கிற தன்னோட மகளுக்கு நாயனார் திருமணம் செய்ய விரும்பினார். அப்ப பெரியவங்க பல பேர் அவரோட புதல்வியை ஏயர்கோன் கலிகாம நாயனாருக்கு பெண் கேட்டு வந்தாங்க. நாயனார் அதற்கு மகிழ்ந்து இசைந்தார். நாயனாரோட ஒப்புதலை பெரியவங்க சொல்ல கேட்டு கலிகாமரும் மகிழ்ந்தாரு. பிறகு ஜோதிடர் குறித்த நன்னாள்ல திருமணம் செய்ய ரெண்டு வீட்டார்களும் முடிவு செஞ்சாங்க. அந்த நல்ல நாளும் வந்துச்சு. மானக்கஞ்சார நாயனாரோட வீட்டிலேயே திருமணம். ரெண்டு வீட்டாரோட சுற்றத்தவர்களும் மற்றவர்களும் வந்து கூடினாங்க. அதே சமயம் சிவபெருமான் மாவிரத முனிவர் வேடம் தாங்கி மானக்கஞ்சாரனரோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. முனிவரை கண்ட நாயனார் மகிழ்ந்து அன்போட வரவேற்று உபசரிச்சாரு. பிறகு நாயனார் தன்னோட மகளை அழைச்சிட்டு வந்து முனிவரை வணங்க செஞ்சாரு. அப்ப இறைவன் நாயனார் அது மகளோட கூந்தலை உற்று நோக்கிட்டு நாயனார் கிட்ட, இந்த பெண்ணுடைய கூந்தல் எனக்கு பஞ்சவடி அப்படின்ற பூநூலுக்கு ஆகும் அப்படின்னாரு. அதை கேட்ட மகிழ்ந்த நாயனார் அந்த கணமே மகளோட கூந்தலை உடைவாளால அடியோடு அறிந்து முனிவர்கிட்ட கொடுத்தாரு. அதை வாங்குறது போல நின்னுக்கிட்டு இருந்த முனிவர் மறைந்து போனாரு. ரிஷப வாகனத்துல உமாதேவியோடு சிவபெருமான் காட்சியளித்தாரு. அக்காட்சி கண்டு தேவர்கள் பூமாரி பொழிந்தாங்க. நாயனார் தம் கைகளை தலைமேல தூக்கிய வண்ணம் பூமியில விழுந்து பெருமான வணங்கினாரு. பெருமான் அப்போது, மானக்கஞ்சா, நீ என்மேல் கொண்டிருக்கும் அன்பின் தன்மையை உலகம் முழுவதும் பரவும்படி செய்தோம் அப்படின்னு திருவாய் மலர்ந்தருளி விட்டு மறைந்தாரு. கலிக்காமர் அந்த சமய மணக்கோலத்தோடு அங்கு வந்தாரு. நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டாரு. சிவனாரின் திருக்கோலத்தை தாம் காணவில்லையே அப்படின்னு வருந்தினாரு. மணப்பெண்ணோட கூந்தலிழந்த தலையை கண்டு மனம் தளர்ந்தாரு. அதை அறிந்த இறைவன், கலிகாமா, நீ மனம் தளர வேண்டாம். மணப்பெண்ணின் கூந்தலை திரும்ப கொடுத்து உனக்கும் திருவருள் செய்வோம். அவளை மணந்து கொள் அப்படின்னு அசரீரியா மொழிந்தாரு. அந்த கணமே மானக்கஞ்சாரனரோட புதல்வி திரும்பவும் தலைக்கூந்தலை பெற்றாள். ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அவளை மகிழ்ச்சியோடு மணந்து கொண்டு திருப்பெருமங்கலம்ன்ற தன்னோட ஊருக்கு அழைச்சிட்டு போனாரு. நாயனாரும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யறத வழக்கம் போல தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாரு.